ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது இந்த வருடத்துக்குரிய கடைசி சூரிய கிரகணம் நடைபெற இருக்கின்றது. அது தொடர்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான முதல் சூரிய கிரகணம் கடந்த ஏப்ரல் மாதம் ஏற்பட்ட நிலையில் ரெண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் வருகின்ற அக்டோபர் 2ஆம் திகதி நிகழ இருக்கின்றது. இந்த சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணமாக இருக்காது, ஆனால் வளைய சூரிய கிரகணமாக இருக்கும். இது நெருப்பு வளையம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்கும். அதனால் மறைக்கப்பட்ட பகுதியை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்றும். அது பார்ப்பதற்கு நெருப்பினால் வளையம் அமைந்தது போல காட்சியளிக்கும். பொதுவாக அமாவாசை நாட்களிலேயே சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் இலங்கை நேரப்படி அக்டோபர் 2ஆம் திகதி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 3ஆம் திகதி நள்ளிரவு 3:17 மணியுடன் முடிவடையுது. நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய கிரகணத்தினுடைய உச்சநிலை நள்ளிரவு 12:15 மணிக்கு ஏற்படும். தென் அமெரிக்காவினுடைய பெரும்பாலான பகுதிகளில் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது என்று குறிப்பிடப்படுகின்றது. வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அத்லாந்திக், அந்தார்டிகா பகுதிகளில் சூரிய கிரகணத்தினுடைய ஒரு பகுதியை காண முடியும் என்றும் சொல்லப்படுகின்றது. நன்றி.